பத்திரிகை நண்பர்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஐயா ஜே பி நட்டா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்காக பாராளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்திற்கு இரண்டு மூத்த தலைவர்களை கொடுத்திருக்கிறார்கள் ஒருவர் பொறுப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் கேரளா கேரள மாநிலத்தை சார்ந்தவங்க மத்திய பிரதேசம் வெஸ்ட் பெங்கால் உத்தரப்பிரதேசம் எல்லா பகுதியிலும் பணியாற்றி ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடியவங்க இரண்டாவது ஐயா பொங்கலட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் முன்னாள் எம்எல்சி தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலோடு இணை பொறுப்பாளராக இருக்கிறார் அதே போல நம்முடைய தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் குழு அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் எல்லா தலைவர்களும் இருக்கிறார் இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய தேர்தல் பணிமனையை திறந்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிமனை நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள் அவர்கள் முன்னிலையிலே திறந்திருக்கின்றோம் அதே போல இரண்டு முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் வருகின்ற பதினொன்றாம் தேதி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூறாவது தொகுதி சென்னைக்கு வர இருக்கின்றோம் இன்னைக்கு நூத்தி எண்பத்தி மூன்று தொகுதிகளை கடந்திருக்கின்றோம் இருநூறாவது தொகுதி சென்னையிலே நடக்கும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சாய்ந்திரம் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நம்முடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் சென்னையிலே பங்கேற்பார்கள் அது சம்பந்தமான செய்திக்குறிப்பை தனியாக கொடுக்கிறோம் எந்த தொகுதி எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி கடைசி தொகுதி அதனுடைய நிகழ்வு பல்லடத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்கேற்கின்றனர் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாய்ந்தரம் சுமார் மூணு மணி அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் அதற்கென்று தனியாக ஒரு கிரவுண்ட தயார் பண்ணியிருக்கோம் ஐநூத்தி முப்பது ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிரவுண்டில் நம்முடைய எண் மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா அங்கே நடக்கும் ஐந்து லட்சம் இருக்கைகள் தமிழகத்தில் இதுவரைக்கும் ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் இருக்கை தான் போட்டிருக்காங்க ஐந்து லட்சம் இருக்கை பத்து லட்சம் பொதுமக்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் மண் என் மக்கள் நிறைவு விழா ஐநூத்தி முப்பது ஏக்கர்ல பல்லிடத்தில் நடக்கிறது பிரதமர் அவர்கள் வருகின்றார்கள் எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி குறிப்பாக எலெக்ஷனுக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருக்கோம் தமிழக மக்களும் தயாராக இருக்கின்றார்கள் அது மிகப்பெரிய எழுச்சியான ஒரு மாநாடாக நடக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அந்த மாநாட்டிற்கு அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே ஏற்பாட்டில் இறங்கி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றபடி பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப நேரமா காத்திருக்கீங்க நேராக கேள்வி ஆரம்பிச்சிருக்கோம் எல்லா இடமே பார்த்தோம் பிரதமர் அவர்கள் சென்னைக்கு மூன்று முறை வந்திருக்காங்க திருச்சிக்கு ஒரு முறை வந்திருக்காங்க திண்டுக்கல் பகுதிக்கு வந்திருக்காங்க எலெக்ஷன் பிரச்சாரத்தின் பொழுது தென் தமிழகம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அவர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக வரல கோவை பகுதிக்கு இரண்டரை ஆண்டுகளாக பிரதமருடைய வருகிற அரசு நிகழ்ச்சி அங்க நடக்கல சென்னை தான் லாஜிக்கலா முடிச்சா இங்க தான் யோசிச்சுன்னா ஆனா சென்னைக்கு பிரதமர் மூன்று முறை வந்திருப்பதால் பிரதமர் செல்லாத ஒரு புதிய பகுதிக்கு பிரதமரை அழைக்க வேண்டும் என்று கட்சியினுடைய மூத்த தலைவருடைய யோசனை அதன்படி நமக்கு அவ்வளவு இடம் ஏக்கர் பார்க்கிங்கே மாநாட்டு பந்தலுக்கு நூறு ஏக்கர் தேவைப்படுது ஹெலிகாப்டர் லேண்டிங் இருபத்தஞ்சு ஏக்கர் தேவைப்படுது மற்றபடி உணவு இதுக்கெல்லாம் இன்னொரு ஏக்கர் தேவைப்படுது இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு பெரிய இடம் குறிப்பாக அஞ்சாறு பேர் வைத்திருக்கக்கூடிய நிலத்தை எல்லாம் கொடுப்பதற்கு தயாராக வந்தார்கள் அதனால்தான் பல்லிடம் பக்கத்துல மாதாப்பூர் அப்படிங்கிற பஞ்சாயத்து லிமிட்ல இவ்வளவு பெரிய இடம் நமக்கு கிடைத்திருக்கு அதை நிரவி சமன் செய்து அங்கே மாநாட்டு பந்தல் நான் யார் பெரிய சொன்னீங்க ஐயா குறிப்பாக வேலூர் நாடா பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்ட ஏ சி சண்முகம் அவர்கள் என்ன செய்யறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்ச கதிரானந்த் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு எல்லா நாடையிலயும் சொன்னாங்க ஏசி சண்முகம் அவர்கள் அங்கே பணி செய்ய ஆரம்பித்திருக்கார்கள் அவர் எப்பொழுதுமே பணி செய்கிறார் எலெக்ஷனுக்காக இல்ல மெடிக்கல் கேம்ப் எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் அவருடைய பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அங்கே தான் இருக்கு கோவில் இருந்து எல்லாம் இருக்கு அதனால் ஏசி சண்முகம் கூட இருந்தாங்க முறைப்படி யார் எந்த தொகுதிக்கான வேட்பாளர் என்பதை நம்முடைய பாராளுமன்ற குழு தான் முறைப்படி அறிவிப்பாங்க எல்லா கட்சிகளை பொறுத்த வரைக்கும்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும் அது தவறு நம்ம சொல்ல முடியாது அந்தந்த கட்சிகளுக்கு அவர்களுடைய பலம் என்ன அவருடைய பலவீனம் என்ன அந்த கட்சி எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஒரு கடினமான ஒரு விஷயம் அவ்வளவு எளிதாக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பதை முடிக்க முடியாது ஏன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க அவர்களே தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள் யாருக்கு என்ன கொடுக்கிறது யார் என்ன கேட்கிறாங்க அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னும் நேரம் இருக்கு தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சில தலைவர்கள் வந்திருக்காங்க எங்களை பொறுத்தவரை அதற்கென்று அகில இந்திய அளவில் ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் ஐயா பொங்கல் சுதாகர் ரெட்டி அவர்கள் வந்துட்டாங்க எல்லா விதமான பீட்பேக் ஒப்பீனியன் கிரவுண்ட் லெவல் சர்வே எல்லார்த்துக்கிட்ட போய் பேசுறாங்க கேட்கிறாங்க தமிழகம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க நீண்ட நடிகா அரசியல் அனுபவம் இருக்கிறாங்க அல்லது கூட்டணியினுடைய தன்மை அது எப்படி இருக்கும் வருகின்ற காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சொல்றோம் அண்ணா யாரெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ எல்லாரும் இணையத்தான் போறாங்க இந்த கூட்டணிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஏன் எல்லா பெரிய கட்சிகளுமே தமிழ்நாட்டில் சொல்றாங்க பிப்ரவரி கடைசி பிப்ரவரி கடைசி பிப்ரவரி கடைசி ஏன் சொல்றாங்க எல்லோருக்கும் தெரியும் தமிழகத்திலே கூட்டணி என்பது மிக வேகமாக ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கு அதனால யாருமே போன இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எப்ப நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் டிசம்பர் ஜனவரியிலே பைனலைஸ் ஆயிருச்சு இன்னைக்கு தொகுதி பங்கீட்டிலிருந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எதிர்கட்சிகள் இருந்து பாரதிய ஜனதா கட்சியை போல வேகமாக வளர்ந்து வரக்கூடிய இருந்து டிசம்பர் வரைக்கும் எல்லா கட்சிகளும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் எல்லா கட்சிக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் ஆட்சி அமைக்க போவது உறுதியும் அதனால சேப்பம் ஃபார்ம் யார் இருப்பாங்க யார் இருக்க மாட்டாங்க நட்டாஜி வரும்போது கொஞ்சம் சொல்றோம் பாப்பீங்க மோடிஜி வர்றாங்க இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த மாச கடைசியில தலைவர்கள் இருக்கிறாங்க நம்ம எல்லோருக்குமே தெரிய வருங்கன்னா மாச கடைசி முடியறக்குள்ள நமக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாராளுமன்ற போர்டு தலைவர்கள் என்னை நில்லு என்று சொன்னால் நான் நிற்க கட்சி பணி செய்ய என்று சொன்னால் கட்சி பணி செய்ய போறேன் ஆனா உங்களுக்கு தெரியும் இது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் யாத்திரைங்க நான் நீண்ட நெடி யாத்திரை இன்னும் இது இருபது நாளைக்கு இருக்கு இருபது நாளைக்கு இன்னும் முடிக்கணும் தேர்தலுக்கான வேலைகள் நிறைய இருக்கு கட்சியை பொறுத்தவரை ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுப்பாங்க எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை தமிழகம் முழுவதும் சுற்றி வர வேண்டும் கட்சியை பலப்படுத்த வேண்டும் உதாரணத்திற்கு சில தலைவர்கள் பாத்தீங்கன்னா அந்தந்த ஏரியால கன்வீனரா வேலை ஆரம்பிச்சிட்டாங்க உதாரணத்துக்கு ஐயா முருகன் அவர்கள் நீலகிரியில கட்சி பணி கொடுத்திருக்க நீலகிரியில போய் வேலை செய்யுங்க அண்ணன் நயனார் ராகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் வேலை பார்க்கிறாங்க எல்லா தலைவர்களும் அதற்கென்று சொல்லணுன்னா அவங்களுக்கு அந்த வேலை கட்சி கொடுத்து நீங்கள் போய் வேலை ஆரம்பிங்க நீங்கள் போய் எலெக்ஷன்லாம் உருங்குனீங்க நீங்கள் போய் எல்லா கேட்சும் ஒன்றா கொண்டு வாங்க ஸோ ஒரு ஒருவருக்கும் அந்த கட்சியில் ஒரு ஒரு வேலை எனக்கு இன்னைக்கு இந்த வேலை கொடுத்துருவாங்க நான் இது ஒரு வித்தியாசமான தேர்தலுங்கண்ணா ஏன்னா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு உறுதியான ஒரு தேர்தல் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அதிக அளவில் நான் பார்க்கிற யாத்திரையில் மோடிக்கு ஓட்டு போடணும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடிக்கான தேர்தல் அதற்கென்று அவர்கள் உடனடியாக கட்சி மாறி விட்டார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன் ஆனா மோடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மாற்றுக் கட்சி தொண்டர்கள் வந்து நிற்கிறாங்க யாத்திரையில் ஒன்று இரண்டாவது பாரதிய கட்சி பெரிய அளவு வளர்ந்திருக்கு என்னை பொறுத்தவரை வாக்கு வங்கி அப்படின்னு நீங்கள் எல்லோரும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு வாக்கு சதவீதத்தை தாண்டுவது மட்டுமல்ல மிகப்பெரிய அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் பிரதமர் அவர்கள் நேற்று அசாமில் பேசினாங்க கவுஹாட்டியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினாங்க நம்முடைய காசி விஸ்வநாதர் கோவில் சீரமைப்புக்கு பிறகு போன ஆண்டு மட்டும் எட்டரை பேர் போயிட்டு ஒரே வருஷத்துல காசி விஸ்வநாதர் கோவில் உஜ்ஜயின் மகாகாலீஸ்வரர் கோவில் சீரமைப்புக்கு பிறகு அஞ்சு கோடி பேர் போயிருக்காங்க உத்தரப்பிரதேச ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடந்த பிறகு முந்தாணியத்து வரைக்கும் இருபத்தி நான்கு லட்சம் பேர் போயிருக்காங்க எதுக்கு இந்த நம்பரை சொல்றாங்கன்னா இந்தியாவிலே ஆன்மீகம் என்பது வந்துவிட்டது இன்னைக்கு ஆன்மீக டூரிசம் நேற்று பிரதமர் அவர்கள் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் வார்த்தையை பயன்படுத்தலாம் அதனால் ராமர் கோயிலுக்கு போறவங்களா இருக்கட்டும் பழனிமலைக்கு போறவங்களா இருக்கட்டும் திருவண்ணாமலைக்கு போறவங்களா இருக்கட்டும் எல்லாருக்கும் தெரியும் திமுக அரசு ஆண்டவனுக்கு எதிரான அரசு இது கடவுளுக்கு எதிரான அரசு எல்லாத்துக்குமே தெரியும் அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் ராமர் கோவில் உஜ்ஜயின் மகாகாலீஸ்வரர் வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் இவங்க எல்லோருமே அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி பண்ணல ஆனா கோவிலை போய் பார்த்த பிறகு அவர்களுக்கு தெரியும் இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று மக்கள் வராங்க உதாரணத்திற்கு திருவண்ணாமலையில் நாங்க சொல்லியிருக்கோம் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி கொடுங்க நாங்க ஆயிரம் கோடி ரூபாய் திருவண்ணாமலை கோயிலுக்கு கொண்டு வரோம் காசி விஸ்வநாதர் கார்டர் கட்டியதை போல திருவண்ணாமலைக்கும் நம்ம கட்டுவோம் பஞ்சபூத ஸ்தலத்துக்கு பணத்தை நாங்க கொண்டு வரோம் அதை சுத்தி ஒரு டூரிசம் பில்டு பண்றோம் அதை சுத்தி ஒரு வணிகத்தை பில்டு பண்றோம் அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொருளாதாரத்துல நீங்கள் வழிமுறை சார் நாங்களும் சொல்றோம் காரணம் கோயிலை வைத்து யாரும் அரசியல் பண்ணல ஆனா கோவில் ஒரு புனரமைப்பு மூலமாக அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் சுற்றில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தன்னுடைய ஆய்வறிக்கையில சொல்றாங்க அடுத்த ஆண்டு உத்தரப்பிரதேச அரசுக்கு ராமர் கோவில் மூலமாக வரக்கூடிய வருமானம் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் கோடி உத்தரப்பிரதேச அரசுக்கு ராமர் கோவில் மூலமாக வரக்கூடிய வருமானம் யாருக்கு வரப்போதுன்னு கடை வச்சிருக்கிறவங்க டாக்ஸி டிரைவர் அங்க ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க சாப்பிட்ற கடை தானே எல்லாருமே போறாங்க அதைத்தான் பிரதமர் அவர்கள் ஸ்பிரிச்சுவல் டூரிசம்னு சொல்றாங்க ஒரு கோவில் கட்டுவது மூலமாக ஆன்மீக நெறி மட்டுமல்ல கோவிலை சுற்றி ஒரு புதிய பொருளாதாரம் உருவாகும் அதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் தமிழகத்திலும் அது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் அது பாரதிய ஜனதா கட்சி மூலமாக நடக்கும் சார் இன்னைக்கு தமிழகத்தில் ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்ட கட்சிகள் பல பேர் இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் இருந்தாங்க காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுமா நீங்களே சொல்லுங்க நேற்று ஒரு காங்கிரஸ் எம்பி திருவள்ளூர்ல அதானி தான் போய் கோயிலை கோயில காங்கிரஸ் எம்பி இன் திருவள்ளூர் சேஸ் அதானி ஓபன் த டெம்பிள் வாட் இஸ் திஸ் தட் பர்சன் டசன்ட் ஈவன் நோ த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஹூ ஓபன் த டெம்பிள் ஸோ காங்கிரஸ் வாஸ் இன் பவர் டில் நைன்டீன் ஐயா இன்னைக்கு அரசியல் களத்தில் என்ன திமுக முப்பத்தி ஒரு மாத காலமாக செய்திருக்கக்கூடிய தவறை வைக்கிறோம் நாங்கள் பத்தாண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை வைக்கிறோம் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் மக்களுக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது இல்லை நமக்கு தெரியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போவது இல்லை இந்தியாவிற்கான தேர்தல் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க மேல நாங்க இருக்கோம் மக்களுக்கு எங்க ரிப்போர்ட் கார்டை கொடுக்கிறோம் திமுக செய்திருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி அதே நேரத்தில் மாற்று அரசியலுக்கான காலத்தை பாரதிய ஜனதா கட்சி இப்பதான் முன்னெடுத்திருக்கு வருகின்ற காலத்தில் நீங்க பாப்பீங்க நம்ம விஷன் என்ன நம்ம கொள்கை என்ன எந்த பாதையில பயணிக்க விரும்புகின்றோம் என்று வருகின்ற காலத்துல தொடர்ந்து பேசுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு எது முக்கியமோ அதை மட்டும் செய்து கொண்டிருக்கு அப்படி எதுக்கு டெய்லியும் என்னை பாத்து கத்துகிட்டு இருக்கான் அண்ணே அது அவர்களுடைய பாயிண்ட் அவர்கள் வந்து இன்னைக்கு பாரதி ஜாலதா கட்சி எங்க இருக்குன்னா களத்துல இருக்கு ஒரு ஏசி ரூம்லயோ மீட்டிங் போட்டு அந்த கட்சி இல்லண்ண களம் மாறிவிட்டது களம் எந்தளவுக்கு மாறி இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாப்பீங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே நிறைய இடத்துல முதலிடத்துல வரும் கொஞ்சம் இடத்துல இரண்டாவது இடத்துல வரும் அதனால நமக்கு என்ன நாற்பத்தி நாள் தானே இருக்கு அதுக்கு வாய்ப்பு அவங்க சொல்ல நாம சொல்ல நாங்கள் யாருக்கும் எதிரிகள் அல்ல பங்காளிகள் எங்களை பகையாளியாக நினைத்தால் நான் பொறுப்பல்ல நாங்கள் மக்களுக்காக இருக்கின்றோம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடி அவருடைய தேர்தல் அதற்காக உழைக்கிட்டோம் அண்ணே முப்பத்தி ஒன்பது தொகுதியுமே முதலிடம் வருவதற்கான உழைப்பு போற்றுக்கோ தானே அந்தந்த இடத்தினுடைய நேரம் சூழல் காலம் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அங்க இருக்கக்கூடிய எம்பி அவர்கள் மீது மக்களுடைய அவநம்பிக்கை நிறைய உள்ள இருக்கு அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாரதி ஜனதா கட்சிக்கு ஃபேவரெட் கான்ஸ்டூன்சி இல்ல இல்ல அந்த அஞ்சுல தான் நிற்பாங்க ஜெட்டில் தான் நிற்பாங்க இந்த பத்தில் தான் நிற்பாங்க இன்னைக்கு முப்பத்தொன்பது தொகுதிக்கும் பொறுப்பாளர் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் பொறுப்பாளர் எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேலை நடக்குது யாத்திரை கூட இங்கதான் போவாங்க பாரதிய ஜனதா கட்சி இடம் எல்லா இடத்துக்கும் போறோம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போறோம் நாங்க ஏற்கனவே நின்னடோம் நாங்க ஜெயிச்சிடோம் நாங்க இரண்டாவது நடந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் சமமாக பார்க்கின்றோம் தான் யாத்திரையே எல்லா இடத்துக்கும் சமமா போகுதுங்க ஒரு ஒரு எலக்ஷனுமே வித்தியாசமான எலெக்ஷன் ஒரு ஒரு எலக்ஷனுக்கும் இன்னொருக்கும் சம்பந்தம் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் சம்பந்தம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் மோடி அவர்களுக்கான களம் மோடி அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் ஒரு பட்டி தொட்டியில் ஒரு சின்ன குழந்தை கூட மோடி அவர்களுடைய குட் கவர்ன்காக மோடி அவர்களுடைய கவர்மெண்ட்டுக்காக மோடி அவர்களுடைய ஸ்ட்ராங் கவர்மெண்ட் வலிமையான ஆட்சிக்காக கட்சி மாறி ஓட்டு போறதுக்கு தயாராகிட்டாங்க களம் தான் சொல்லுது இன்னைக்கு தமிழகத்தில் யாரும் கூட தங்களை பிரதம மந்திரி வேட்பாளராக சொல்லிக்கொள்ள முடியாது யாரும் தன்னுடைய தன்னை இணை பிரதம மந்திரி வேட்பாளராகவும் சொல்ல முடியாது இந்தியாவிலே பிரதம மந்திரி வேட்பாளர் மட்டுமல்ல தொடர்ந்து பிரதமராக இருக்கக்கூடிய ஒரே தகுதி மோடி அவர் தேர்தல் ஸ்பெஷல் இந்த தேர்தலில் மாற்றுக் கட்சி நண்பர்கள் எல்லோரும் மோடி அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக மோடி அவர்களை யார் ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர்றாங்களோ எல்லோருக்குமான கதவு எப்பொழுதும் திறந்திருக்கு மத்தபடி பேச்சுவார்த்தை ஒருத்தரை நான் கூப்பிடுறோம் வாங்க அதற்கான நேரமும் காலமும் இது இல்லைங்க மோடி அவங்களை ஏத்துக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கணும் மோடி அவருடைய கருத்தை வலுப்ப வலிமைப்படுத்துவதற்கு அவங்க வரணும் தலைவா இன்னைக்கு வந்து ஓடி அவர்களை ஏத்துக்கணும் அதுதான் க்ரௌண்ட் லெவல் அதன் பிறகு ஒரு ஒரு தலைவர்களுக்கும் ஒரு ஒரு கொள்கை இப்படி தான் கட்சி இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க இப்படி தான் போகணுன்னு நினைக்கிறாங்க அதை யாரும் தடுக்க போவதில்லை இன்னைக்கு பாரதி ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்க பார்க்குறீங்க எங்களுக்கு நாங்கள் செய்ய வேலையே அதிகமா இருக்கு என்னை ஒருத்தர் எதுக்குறாங்க அப்படிங்கிறக்காக நான் என்னை மாற்றிக்கிட்டாங்கன்னா அப்படியே தான் இருக்கேன் அதே தான் பேசுறேன் நான் பேச்சை மாற்றிக்கிட்டேன்னா மக்களுக்கு எது உண்மையாக தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கேன் என் பேச்சை நான் எப்போ மாத்துறது கிடையாது ஆறு மாசத்துக்கு மேல எப்படி பேசணும் அதே தான் இன்னைக்கு பேச நான் பேச்சை மாத்தி பேசவன் கிடையாது ஆட்சியில டிஎம் கே ஒன்று ரெண்டு மூன்று மூணு டிஎன் கே பைல்ஸ் கொடுத்தாச்சு இன்னைக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பிறந்த அதுக்கு முன்னாடியே பல கட்சிகள் ஆட்சியில் இருக்கு நான் அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி அரசியலுக்கு என்னுடைய அரசியல் காலகட்டமே மூன்று ஆண்டுகள் இந்த மூன்று ஆண்டுகள்ல சில விஷயத்துல நான் தெளிவாக இருக்கின்றேன் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி ஜாதி அரசியல் அடாவடித்தனமான அரசியல் நான் ஏற்கனவே அந்த கேள்விக்கு பதில் சொல்லி இருந்தேன் எங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம் திமுக ஆட்சியில் இருக்காங்க நாங்க ஆட்சியில் இருக்கோம் என் பேச்சு இரண்டையும் சுத்தி சுத்தி தான் வருது திமுக செய்திருக்கக்கூடிய தவறுகள் நான் அரசியலுக்கு வந்ததிலிருந்து என்னுடைய பேச்சில் நான் தெளிவா இருக்கேன் அதே நேரத்துல பாரதிய ஜலதா கட்சி மாற்று அரசியலில் கால் வைக்க ஆரம்பித்து விட்டது வருகின்ற காலத்துல பாப்பிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்ல தமிழ்நாட்டுல பிஜேபியா இந்த கட்சியா அந்த கட்சின்னா எல்லா கட்சியும் விமர்சித்து நான் சொல்றேன் அது இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க சொல்ற கட்சியில பிரதம மந்திரி வேட்பாளர் இருந்தா நான் விமர்சிக்கிறேன் பிரதமந்திரி வேட்பாளர் இல்லை

மற்ற கட்சிகள்லாம் இணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி கிட்டத்தட்ட பத்தொன்பது விழுக்காடு மொத்தமாக வாக்கு சதவீதம் வாங்கியிருந்தோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வாக்கு சதவீதம் இருபத்தி சதவீதத்துக்கு அப்ப வந்துச்சு அப்பவே ஒரு களத்தை பார்த்தோம் அதன் பிறகு அந்த கூட்டணி மெயின்டைன் ஆகல இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கோ பத்தொன்பது தேர்தலுக்கோ இருபத்தி தேர்தலுக்கோ அந்த மாற்று அரசியல் கூட்டணி மெயின்டைன் ஆகலீங்க பட் இருபத்தி நான்கு பொறுத்தவரை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படி அமைய போதுன்னு பிப்ரவரி கடைசி வரைக்கும் டைம் இருக்கு மோடி அவர்களை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் மெகா கூட்டணியா எப்படி இருக்கும் காலம் இருக்கு பதில் சொல்றாங்க அண்ணா நீங்கள் இங்க தான் இருக்க போறீங்க நான் இங்க தான் இருக்க போறேன் அண்ணா எத்தனை தொகுதியில போட்டிடுறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க அண்ணா ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கு மரியாதை கொடுக்கணும் வர்றவங்ககிட்ட பேசணும் அவர்களை புண்படுத்துமாறு எந்த கருத்தை இன்னைக்கு சொல்லக்கூடாது ஆனா முப்பத்தொன்பது தொகுதியிலையும் வேலை செய்யறாங்க அது கூட்டணி கட்சிகளுக்கு போகும் பொழுது எங்களுடைய தொண்டர்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லாம் முழுமையாக அவர்கள் பின்னால் சென்று விடுவார்கள் அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு இன்னைக்கு முப்பத்தொன்பது தொகுதியிலையும் ஏற்றம் தாழ்வு பார்க்காம எல்லா இடத்துலையும் வளசம்

இப்படி எங்கட ஜி கே வாசன் நீங்க பேச வேண்டாம் தடுக்க முடியுமா இன்னொரு கட்சினால இன்னொரு கட்சி கிட்ட ஜி கே பேசும்போது பேசாதீங்கன்னு நான் தடுக்க முடியுமா பரஸ்பரமா அவர் எல்லாத்தையும் நட்பு மெயின்டைன் பண்றாரு இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ரெண்டு பேர் வந்தாங்க நீங்க பாத்தீங்க ஏசி சமூக தேவநாதன் அவங்களும் எல்லா கட்சி கிட்டயும் பேசுறாங்க நான் வந்து நீங்க பேச வேண்டாம் தடுக்க முடியுமா பரஸ்பரம் வேறு வேறு காலகட்டத்திலே கூட்டல் இருந்தவர்கள் பரஸ்பரம் நட்பு வச்சிருக்காங்க நாங்கள் யாரையும் பேச வேண்டி சொல்லல பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் இது எந்த அளவுக்கு இவளுடைய புரிதல் மோசமா இருக்கு எந்த அளவுக்கு கற்றல் அறைவு குறைந்தவர்கள் திமுக இருக்காங்க அப்படிங்கறது உதயநிதி ஸ்டாலின் ஒரு உதாரணம் திருமாவளவன் என்ன சொன்னாருன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றோம் என்றால் பிராமணர்கள் மட்டும்தான் கர்ப்ப கிரகத்துக்குள் இருக்காங்க தர்மத்தை எதிர்க்கிறோம் ஆறு கழித்து பிராமணர் அல்லாத நரேந்திர மோடி அவர்கள் பிரதிஷ்டை செய்யறாரு இதற்கு திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க இதையும் நாங்கள் எதிர்க்கிறோம் பிரதமருக்கு அங்கன்ன வேலை அங்க தான் இருக்கணும் அந்த யாரு பிராண பிரதிஷ்டை பண்ண அவங்க இருக்கணும் பிரதமர் போய் சேரதான் உட்காரணும் இதை கேட்டு அலுவலர் தான் தெரியல அண்ணா சங்கராச்சாரியா நான்கு பேர்ல இரண்டு பேர் கடிதம் கொடுத்திருக்காங்க குறிப்பாக மடத்தினுடைய சங்கராச்சாரியா அவரை பற்றி வெளிவந்த கருத்துக்கள் அனைத்தும் போய் முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம் எங்களுக்கு வேறு வேறு பணிச்சுமைகள் இருக்கிறது நாங்கள் கனிந்த காலத்தில் வந்து தரிசனம் நீங்க சங்கராச்சாரியா இந்தியா முழுவதுமே நீங்க பாருங்க பிரதமர் அவர்கள் சார்தான் பிரதமர் அவர்கள் மகா மகாகாலேஸ்வரர் பிரதமர் அவர்கள் நம்முடைய வாரணாசியினுடைய காசி விஸ்வநாதர் அங்கெல்லாம் சங்கராச்சாரியார் போனாங்களாங்கன்னா சங்கராச்சாரிய அவர்களை பொறுத்தவரை எங்கே போக வேண்டுமோ எப்பொழுது போக வேண்டுமோ அங்க போவாங்க அவர்களுக்கு பிரவாஸ் ஒரு கான்செப்ட் இருக்கு சங்கராச்சாரியார்கள் எல்லோருமே வருடத்திற்கு ஆறு மாத காலம் பிரவாசில் இருப்பாங்க மூன்று மாத காலம் அவங்க கேந்திரத்தில் இருப்பாங்க மூன்று மாத காலம் வேற வேற ஊர்ல லெக்சர் கொடுப்பாங்க ஒரு ஒரு சங்கராச்சாரியாருக்கு ஒரு ஒரு ஸ்கெடியூல் இருக்கு இன்னைக்கு அந்த ராம் சேத்ர ட்ரஸ்ட் அதுல உடுப்பியில் இருக்கக்கூடிய எட்டு எட்டு மடத்துல மிக பழமையான மடமாக இருக்கக்கூடிய பேஜாவர் சுவாமி அதுல ஒருத்தர் பேஜாவர் சுவாமி உடுப்பியில் இருக்கக்கூடிய அஷ்ட மட்டம் எட்டு மடத்துல மிக பழமையானவர் அவர் அந்த ட்ரஸ்ட்ல ஒருத்தர் அவங்க எல்லாம் சேர்ந்து பிரதமர் அவங்கள கூப்பிடுறாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து பிரதமருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க அதனால சங்கராச்சாரியர்கள் அவர்கள் சங்கராச்சாரியார் மேல உதயநிதிக்கு திடீர் அக்கறை வந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற கோயில் கும்பாபிஷேகத்துக்கே சங்கராச்சாரிய கூப்பிடல தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்றாங்க ஏன் சங்கராச்சாரிய கூப்பிடல ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சங்கராச்சாரிய கூப்பிடல அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திடீர் ஹிந்து பாசம் வந்திருக்கு ஏன்னா அவர்களுக்கு தெரியும் நாடு முழுவதுமே ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கு அதனால் பிரதமர் அவர்கள் போனாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள் போலினாலும் குற்றங்கிறார் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி வாயை மாற்றி மாற்றி பேசக்கூடிய தலைவர்களை என்னன்னு சொல்றதுங்கன்னா சங்கராச்சாரியார் அவர்கள் இரண்டு பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க ஒரு சங்கராச்சாரியார் காலத்திலே போவேன் என்று இன்னொரு சங்கராச்சாரியார் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அந்த மடத்திலே சில சில பிரச்சனைகள் இருக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அந்த பிராண நிகழ்வு என்பது நாற்பத்தி இரண்டு கோடி இந்திய மக்களுடைய நிகழ்வு பட்டியலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முக்கிய பொறுப்பாளர்கள் என் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிற அரவிந்த் மேனன் அவர்கள் சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் அதுக்கு ஒரு குழு தேசிய தலைவர் போடுவாங்க இவங்க ரெண்டு பேர் தேசிய தலைவர் அவங்க எல்லாம் சேர்ந்து பார்லிமெண்டரி போர்டுக்கு எடுத்து போவாங்க பார்லிமெண்டரி போர்டு அப்ரூவல் கொடுக்கு சிஸ்டம் அதற்கான என்ன ஆரம்பிக்கல நடைமுறைகள் எந்த நேரத்திலும் ஆரம்பிக்கலாம்